என்னால வளர்க்க முடியல, நீங்க வச்சு வளங்க.
அடுத்து ஆ ஆ சரிப்பா, சரி சரி சரி.
இந்த அடுத்து ஆரம்பிச்சிருச்சு. போய் ஆட்டிட்டா போத்தா. பிள்ளை தொலையும் தாங்க முடியல, அம்மா தொலையும் தாங்க முடியலடா கடவுளே.
சில பிள்ளை இல்லாமல் நாட்டில் தவமாக தவம் இருக்குதுங்க. உனக்கு ஆண்டவனாக பார்த்து விட்டுச்சு. நீ இந்த புள்ளைய கூட ஒழுங்காக பார்க்காம அங்கிட்டு போய் திரிக, அங்கிட்டு போய் திரியிற, அங்கன போய் ஃபோன் பேசுகிற, இங்கன போய் ஃபோன் பேசுகிற. நீ என்ன செம்மந்தேன் பிறந்தையே.
நீ எதுக்கு இருக்கீங்க பாருங்க, உங்க பேத்தி தானே?
எங்கள் பேத்தி இதே அதுக்காண்டி பெத்ததாயி நீ பார்க்குறது இல்லையா?
ம்
இல்லை கேட்குறேன், இல்லை நீ பார்க்குறது இல்லையா? இல்லை தேமி தேமி அழுகுது. எவ்வளோ நேரம் நீ அழுக விட்டுட்டு போனீங்க தெரியலை. நான் ஒன்றும் சொல்கிறாப்புல இல்லை.
ம் பாரு
பிள்ளைய பாரு சொல்றேன், கொஞ்சம் கூட உனக்கு அந்த இதே கவலைன்றதே இல்லை.
என்ன எனக்கு கவலை இல்லையா?
ஆ
இப்போ என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன பண்ண சொல்றியா? கையெடு முத. ஒன்றும் பண்ண சொல்லலை.
ஆ
தூக்கி பக்குவமாக பார்த்து பிள்ளைய புசி அமர்த்து.
என் புருஷன் தான் என்னை விட்டுட்டு போயிட்டானே, இப்போ நான் என்ன பண்ணுறது?
புருஷன் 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 வருஷத்தோட தான் கிடக்கிற. புருஷன் விட்டுட்டு போனால் போயிட்டு போகிறேன்.
ம்
பிள்ளைய ஒழுங்கா வளர்த்தா அவன் வந்துடுவேன் சுற்றி அடிச்சு.
ம்
ஒரே புருஷன் புருஷன் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ம்
எப்படிதான் இந்த பிள்ளைய அழுக விட்டுட்டு போனையோ, எனக்கு ஒன்று பார்த்துட்டு நெஞ்சே வலிச்சிருச்சு. மறுபடியும் எனக்கு முடியாமல் வருது உங்களை இந்த பிள்ளைய நினச்சி.
எனக்குன்னு துணை ஒரு வாழ்க்கை வேணுமே. ஆ
வருஷத்தோட தான் உனக்கு துணை கேட்குறேன்.
ம்
வருஷத்தோட தான் துணை கேட்குறேன்.
என்னடா என்னால் முடியலப்பா, நீனே வச்சு வேலை எங்கிட்டாவது போய் தொலைகிறேன்.
என்னண்டு
ஒருத்த நான் இருக்க குடி கொண்டு இருக்க முடியல, நிம்மதியாக கொஞ்சம் இருக்க முடியுதா? ரெண்டு தாதம் போகிறேன்ப்பா.
சொல்லு. நீனா
என்னால் வளர்க்க முடியலம்மா, நீ வச்சு மேய்ச்சிக்க எங்கிட்டு.
நீ பிறந்திருந்தவாறு உன்னை அப்போ நான் தூக்கி போட்டுட்டு நான் போயிருந்தேன்னா நீ இந்த வார்த்தை இப்போ சொல்லியிருக்க மாட்டேன்.
ஆ அதை ஏற்கனவே தூக்கி போட்டீங்களே அனாதையா, இனி என்ன இருக்கு?
என்னப்பா தூக்கி போட்டோம் நீங்கள் பார்த்தீங்க.
நான் தூக்கி போடேன், ஏன் தவிச்சிட்டு தான் எடுத்தீங்க.
ஆ
அப்புறம் என்ன இந்த கால் வழியா நானே கிடக்கேன் சும்மா.
பிள்ளைய தூக்கிக்கிட்டு பார்க்காம பார்த்தா சோவிடிச்சு தெரியுது. சோவிடுவேன்.
வாழ்க்கையை நானே பார்க்க முடியாம இந்த கிடக்கேன் நானே சும்மா.
எனக்கு உன்னை நினச்சே பெரிய வேதனையான வேதனையாக இருக்கு. சொன்னா நான் சொல்கிறத கேளு.
என்ன
உன்னோட வயசுக்காண்டி நீ தெரியாது. அந்த விட்ட பயலுகளையே நம்பக்கூடாது, சரியா?
என்ன என் வயசுக்கு என்ன நான் தெரியாத? ஆ நான் யாரு நம்பணும்?
தாய் தகப்பன் சொல்கிறத கேளு. ஏற்கனவே சொல்லி கேட்காமத்தான் போய் தெரிஞ்சு பரிசு வாங்கி வந்திருக்கிற. இப்போ கடைசியில் மறுபடியும் நான் சும்மா பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறேன்.
அரிசி வாங்கி வந்தேன். ஆ என்ன
நான் சொல்கிறத கேளு, கவனமாக நடந்துக்க சொல்லிட்டு. புள்ள பெத்த புள்ள மாட்டா இருந்து புள்ளைய வளர்த்துக்க.
தேவையெல்லாம் தப்பா பேசக்கூடாது. வந்தீங்களா கொஞ்ச நேரம் போய்கிட்டே இருக்கணும். என்னால் வளர்க்க முடியல, நீங்க வச்சு வளங்க.
அடுத்து ஆ ஆ சரிப்பா, சரி சரி சரி.
இந்த அடுத்து ஆரம்பிச்சிருச்சு. போய் ஆட்டிட்டா போத்தா. பிள்ளை தொலையும் தாங்க முடியல, அம்மா தொலையும் தாங்க முடியலடா கடவுளே.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை வேற விட்டுட்டு போயிட்டேன். இந்த கிடக்கனே. ஆட்டுமா ஆட்டுமா கத்தாமா ஆட்டு ஆட்டு, உனக்கு அதுதான் கேதி.
நாங்கள் ஆட்டுறோம், நீ போன் பேசு.
ஆட்டு ஆட்டு தேவையில்லாம் பேசக்கூடாது. வந்தவன் அதை பார்க்கணும். ஆட்ட பேசுறேன், என்கிட்ட எந்த சல்லி இருக்கு?
ஏன் சொல்லுல மிஸ்காலா கிடக்குது.
என்கிட்ட எந்த சல்லும் இல்லை. நான் பேச கம்பெனிக்காரன் எவனாச்சும் அடிச்சிருப்பேன்,
கம்பெனிக்காரனா?
வேற யாருக்காவது அடிச்சிருப்பேன்.